புரட்சித் தலைவர் mgr அவர்கள் மக்களை பார்த்து ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே என்று அழைப்பதற்கு காரணம் இதுதான். வாங்க வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். 1967ஆம் ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் அவர்களின் வாழ்வில் கருப்பு நாள். கோடான கோடி ரசிகர்களுக்கும் அன்று மிகவும் துயரத்தை கொடுத்த கருப்பு நாள். ஆம், சக நடிகர் எம்.ஆர். ராதா அவர்கள் தன் நண்பர் ஒருவரின் பட விஷயமாக mgr அவர்களோடு பேசப்போய் ஆத்திரத்தில் மக்கள் திலகத்தை சுட்டுவிட்டார். அப்போது தேர்தல் நேரம். ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். தங்கள் அன்பு தலைவர் பாச தலைவர் எட்டாவது வள்ளல் mgr அவர்களுக்கு இரத்தத்தை கொடுக்க லட்சக்கணக்கான மக்கள் கூடினர். என் இரத்தத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தங்கள் கைகளை நீட்டினர். தர்மத்தின் தலைவர் மரணத்தில் இருந்து மீண்டார். தனக்காக, தன் உயிர் வாழ்வுக்காக தங்கள் இரத்தத்தை கொடுத்த ரசிகர்களை நினைத்து மனம் பொங்கிய mgr அவர்கள் தனது ரசிகர்களை பார்த்து இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று பாசத்துடன் அழைத்தார். இதை பற்றி அவர் கூறும்போது, நான் எனது ரசிகர்களை இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று குறிப்பிடுவதை சிலர் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறார்கள், சிலர் விரும்பாததைப் போலவும் தெரிகிறது. அப்படி அழைப்பது பொருத்தமாக இல்லை என்பதைப் போலவும் நினைக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை நான் சுடப்பட்டு மருத்துவமனையில் இருந்தபோது என் உடம்பிலிருந்து நிறைய இரத்தம் விரயமாகிவிட்டது. விரயமான இரத்தத்தை மீண்டும் பெறவும் என் உடம்பில் இரத்தம் செலுத்தி என்னை வாழ வைக்கவும் மருத்துவர்கள் முடிவு செய்தார்கள். இதை நான் அவசியம் குறிப்பிட்டாக வேண்டும். அது என் கடமையும் கூட. அச்சமயம் எனது உடம்பில் செலுத்தப்பட்ட இரத்தம் எவருடையது என்பது எனக்கும் தெரியாது. எப்போதும் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள் என்பதும் தெரியாது. அந்த இரத்தத்தை தந்தவர்களுக்கும் அது தெரியாது. ஆனால் அந்த இரத்த துளிகள்தான் என்னை மீண்டும் மனிதனாக உயிர்ப்பித்து வாழ வைத்தது. அந்த இரத்தம் பலருடைய இரத்தமானதால் அனைவரையும் நான் என் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று குறிப்பிடுகின்றேன். அதனை நினைவுபடுத்தி கொள்ளும் வகையில் அதன் பிறகு கடிதம் எழுதுகின்ற போதும் அல்லது மேடையில் பேசும்போதும் எனது உடன்பிறப்புகளை இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே என்று உரிமையுடன் அழைக்கின்றேன். என் உயிருள்ளவரை அழைத்து கொண்டே இருப்பேன். இதுதான் புரட்சித் தலைவர் அவர்கள் இரத்தத்தின் இரத்தமான அப்படி என்று அழைப்பதற்கு காரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.